அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவுல மூன்றே நாட்களில் நமது சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு விருப்பமான விஷயங்களை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம நிறைய அமல்கள் செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம். அதுல நமக்கு கூடுதலான சிறப்பை கொடுக்கக்கூடியது எந்த அமல் அப்படின்னா அது திருக்குரான ஓதுறது. அதுல இருந்து ஒரு சூறாவையோ அல்லது அதுல இருந்து ஒரு ஆயத்தையோ ஓதுறதுதான் நமக்கு சிறப்பிலும் சிறப்பு. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஓராயிரம் நன்மைகளை நமக்கு தருவான். அதுவும் நம்ம ஓதக்கூடிய அந்த நேரத்துல நம்முடைய மனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் இன்னும் நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகப்படுத்தி கொடுப்பான். அது மட்டும் இல்ல, நமக்காக மறுமை நாள்ல சிபாரிசு செய்யக்கூடிய ஒரே அமல் என்ன அப்படின்னா அது கண்டிப்பா திருக்குரான் தான். அதனால திருக்குரான்ல இருந்து நம்ம ஒரு சூறாவை எடுத்து அதை நம்ம அல்லாஹ்வின் முன்னால வச்சு, எனக்கு இந்த சூறாவின் பரக்கத் கொண்டு, இந்த ஆயத்தின் பரக்கத் கொண்டு என்னுடைய இந்த இன்னல்களை லேசாக்கு, என்னுடைய இந்த தேவையை நிறைவேத்து அப்படின்னு நம்ம கேட்டா கட்டாயம் அல்லாஹ் மறுக்காம நமக்கு பதில் தருவான். அப்படிப்பட்ட பலமான ஒரு சூறாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான், ரொம்ப பெரிய சூறாலாம் கிடையாது. நம்ம அன்றாடம் தொழுகையில ஓதக்கூடிய சிறிய சூறா தான். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம யாரும் அறிந்திராத பல சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போறோம். இன்னும் இந்த சூறாவை எந்த நியத்துக்காக நம்ம நியத்து வைக்கலாம் அப்படின்னா, சில வேலைகள்ல இருக்கக்கூடிய சிக்கல் தீர்ந்தரணும், இன்னும் நோய்கள் நீங்கிரணும், கடன் பிரச்சனை நீங்கிரணும், ஒரு நிம்மதியான சூழ்நிலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, அல்லது தடையாகவே இருக்கக்கூடிய இந்த காரியம் எனக்கு இந்த மூணு நாளைக்குள்ள எனக்கு நடந்து முடிஞ்சிடணும். இன்னும் சில வீடுகள்ல குழந்தைகளுடைய பிரச்சனையில, அதாவது சொல் பேச்சு கேட்காம இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளினுடைய மனநிலை மாறிடணும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நிம்மதியா இருக்கணும். இது போல மூணு நாளைக்குள்ள எனக்கு இந்த மாற்றங்கள்லாம் வரணும், எனக்கு இந்த தேவையெல்லாம் நடக்கணும், எனக்கு இந்த ஒரு சந்தோஷமான விஷயம் எனக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி மூணு நாள்ல நடக்க வேண்டிய ஒரு தேவையை நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு சூறாவை நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நீங்க ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். கண்ணுக்கு தெரியாத, நீங்க அறியவே முடியாத விஷயங்களில் இருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். நீங்க செல்வத்தை எதிர்பார்த்தாலும் சரி, ஆரோக்கியத்தை எதிர்பார்த்தாலும் சரி, அன்பை எதிர்பார்த்தாலும் சரி, உங்களுடைய சந்தோஷமான மனநிலைய நீங்க அடைந்து கொள்ள விரும்பினாலும் சரி, இந்த சூரா உங்களுக்கு போதுமானது. அது என்ன சூரா அப்படின்னா அதுதான் சூரா குரைஷ். இந்த சூரா நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம எல்லோருமே நிறைய முறை நம்ம ஓதி பலனடைஞ்சிருக்கோம். இந்த சூறாவை இன்னைக்கு நம்ம எப்படி ஓதுறோம் அப்படின்னா, தருது இப்ராஹிம் சலவாத்தை நீங்க ஆரம்பத்திலையும் முடிவிலையும் நீங்க மூணு தடவை ஓதிக்கணும். இந்த சூறாவை தினமும் தொடர்ந்து மூணு நாட்கள் நீங்க ஓதணும்.
இன்னும் இந்த சூறாவை நீங்க இருபத்தி ஒரு முறை நீங்க ஓதணும். இன்னும் இந்த மூணு நாள்ல கட்டாயம் நீங்க ஐவேளை தொழக்கூடியவங்களா நீங்க இருக்கணும். அப்பதான் இதனுடைய இந்த பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். இந்த மூணு நாள்ல பெரிய பாவங்களை விட்டு நீங்க விலகி இருங்க. இந்த மூணு நாள்ல உங்களால முடிஞ்ச அளவு நிறைய நன்மையான காரியங்களை நீங்க செய்யுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா சதக்கா கொடுங்க. இன்னும் ஒரு நோயாளிய போய் பார்த்துட்டு வாங்க. நிறைய நபர்கள் கிட்ட அன்பா இனிமையா பேசுங்க. இந்த மூணு நாள்ல இந்த மாற்றங்களை எல்லாம் நீங்க செஞ்சுட்டு இந்த சூரா கௌசரை நீங்க ஓதுனீங்க அப்படின்னா நீங்க நினைத்த அந்த காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். ஏன்னா எப்பவுமே நான் சொல்ற மாதிரிதான் அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை பாக்குறதுக்கு முன்னாடி நம்முடைய உள்ளத்தை தான் பாக்குறான். அப்ப அந்த உள்ளத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வந்தா நம்முடைய இந்த சிக்கல்கள் தீரும் அப்படிங்கறதான் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரிதான் நீண்ட நாளா பல வருடங்களா தஹஜ்ஜத்துல கூட கேட்டு பார்த்துட்டேன், எனக்கு இந்த தேவை நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னா கட்டாயம் நம்முடைய உள்ளத்துல ஏதோ ஒரு மாற்றத்தை அல்லாஹ் தாலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த மாற்றத்தை நம்ம தான் செய்யணும். அப்ப உங்களால எந்த அளவு உங்களை மாத்திக்க முடியுதோ, உங்களுடைய உள்ளத்தை மாத்திக்க முடியுதோ மாத்திட்டு ஒவ்வொரு அமல்களையும் நீங்க செய்யுங்க. இந்த சூறாவை நீங்க ஓதி பாருங்க. இதன்படி இருபத்தி ஒரு முறை தான் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்துல ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதுங்க. ஆனால் அதற்கு முன்பாக ஐவேளை தொழுகையை நீங்க தொழுதுட்டு ஓதுங்க. இன்னும் சில நல்ல அமல்களை நீங்க செஞ்சுட்டு இன்னும் பாவங்களை விட்டு விலகி இருந்து இந்த சூறா ஓதுங்க. இந்த சூறாவே போதுமானது. உங்களோட ஒட்டுமொத்த தேவையும் உங்களுக்கு கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூணு நாள் நீங்க ஓதி முடிச்சு பாருங்க. மூணு நாளைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு நிறைவேறும். நீங்க எதுல இருந்து எந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்து அல்லாஹ் உங்களை தூரமாக்குவான். இன்னும் சூரா குறைஷ நம்ம ஓதணும் அப்படின்னா குறைஷிகளினுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு ஒவ்வொரு முறையும் ஓதுவதற்கு அல்லாஹ் நன்மைகளையும் கொடுக்கிறான். எனவே ஏராளமா நன்மையை சம்பாதிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையவே மூணு நாள்ல மாத்திக்கணும்னு நினைச்சா இதை நீங்க நிம்மதியா ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடிச்ச மறுநாள்ல இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எனவே இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.